நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம் வேலு வந்து சந்தன் பேசுகிறேன் இப்போ நிறைய நேயர்கள் வந்து பார்க்கும்போது இப்போ வீடு கட்டுவது அது எந்த மாதிரி ஒரு நிலைப்பாடை கொடுக்கும் ஜாதகப்படி கட்டலாமா இல்லை வாஸ்துபடி கட்டுறது நல்லதா இல்லை மனை பொருத்தம் என்று மனையடி சாஸ்திரத்தை வச்சு கட்டுவதா நல்லதா அப்படிங்கிறது இந்த மூன்று விதமான ஒரு கேள்வி இருக்கும்போது ஒவ்வொரு மனிதனும் தங்களோட ஜாதக நிலையை பார்த்து தான் வீடு கட்டவே ஆரம்பிக்கணும் ஏன்னா ஜாதகத்தில் நல்ல தசா காலங்கள் நடக்குதா நல்ல விரே செலவு நடக்குதா எந்த மாதிரி ஒரு தசா கலனும் நடக்குது தொழிலுக்கு உண்டான தசையா இல்லை வீட்டுக்கு உண்டான தசையா இல்லை திருமணத்துக்கு உண்டான தசை இந்த மாதிரி ஒரு ஜாதகத்தில் நம்ம அந்த நிலைப்பாட்டை அறிந்து அந்த ஜாதகத்துக்கு அந்த காலகட்டத்தை தேர்வு செய்வது சிறப்பு ஏன்னா வீடுங்கிறது ஒவ்வொரு மனிதனுக்கும் தேவையான ஒரு நிலைப்பாடு தான் அந்த வீடை அமைப்பது மனையடி சாஸ்திரம் என்று சொல்லக்கூடிய சர்வாத் சர்வார்த்த சித்தா சிற்ப சிந்தாமணி இந்த மாதிரி இந்த ஒரு நூலுங்க சர்வார்த்த சிற்ப சிந்தாமணியோட நூல் வந்து இந்த மனையடி சாஸ்திரத்துக்குன்னு முக்கியமான பொருத்தங்களை கொடுத்துருக்காங்க அது வந்து பார்த்திங்கன்னா பதினோரு பொருத்தங்கள் பதினோரு பொருத்தங்கள் என்னென்னு கேட்டிங்கன்னா இந்த பதினோரு பொருத்தம் தான் அந்த வீட்டுக்குன்னு அம்சத்தை குறிக்கக்கூடியதுன்னு வச்சுக்கோங்களேன் அந்த பதினோரு படி நீங்கள் வீடு கட்டுவது சிறப்பு அது என்னென்ன பொருத்தம்னு சொல்லுவாங்க முதல் பொருத்தமாக வருகிறது கர்ப்ப பொருத்தங்க அந்த கர்ப்ப பொருத்தம் அந்த வீட்டோட நிலைப்பாட்டை எந்த அளவுக்கு இருக்குது என்று சொல்லக்கூடியது அந்த கர்ப்ப பொருத்தம் அடுத்தது ஆதாயம் உங்களுக்கு எவ்வளோ ஆதாயம் அந்த வீடு கட்டினா அந்த ஆதாய பொருத்தம் அப்படிங்கிறத அதை நம்ம தெரிஞ்சுக்கணும் ஆதாயம் இருக்கணும் அந்த வீடு கட்டினா நமக்கு ஆதாயம் இருந்தால் தான் அந்த வீட்டுக்கு வந்து ரொம்ப நமக்கு அதில் வரவு செலவு நல்லாயிருக்குன்னு வச்சுங்களா அதை வரவு இருந்தால் தான் வீட்டில் நம்ம குடியிருக்க முடியும் வென்றும் ஒன்றும் இல்லைன்னா அதில் நம்ம இருக்கிறத கடனை கட்டிக்கிட்டே இருந்த முடியுங்களா அப்படிங்கிற நிறைய பேர் நீங்கள் கடனை கட்டி வீட்டு வைக்க ஒரு சூழ்நிலை வந்துடுது அடுத்தது செலவு பொருத்தம் நமக்கு அந்த வீடு கட்டினா எவ்வளோ அந்த வீட்டில் குடிக்க போகும்போது நமக்கு எவ்வளோ செலவாகும் செலவு அதிகரிக்கிற இடத்துல நம்ம வீடு கட்டக்கூடாது அப்படிங்கிற பொருத்தத்தை பார்த்து இது எதை வச்சுன்னு மனை பொருத்தத்தை அறிய வேண்டும் மனைப்பொருத்தத்தை அறிஞ்சதுக்கு தான் வாஸ்தையை பார்க்க வேண்டும் மனைப்பொருத்தத்தை அறியாமல் வெறும் வாஸ்தை மட்டும் பார்த்து வீடு கட்டுவது ஏன்னா வாஸ்துங்கிறது என்ன பிரபஞ்சத்தோட ஒரு சக்தி பிரபஞ்சத்தோட ஒரு நிகழ்வு அதாவது பஞ்சபூத தத்துவத்தை குறிக்கக்கூடியதான் வாஸ்து அதாவது ஆகாயம் நீர் நிலம் காற்று நெருப்பு இதெல்லாமே அந்த அக்னி தத்துவத்தை குறிக்கக்கூடியது நீர் தத்துவத்தை குறிக்கக்கூடியது வாயு தத்துவத்தை குறிக்கக்கூடியது பஞ்சபூத தத்துவத்தை குறிக்கக்கூடிய அத்தனையுமே இந்த வாஸ்துக்கு அங்கே இருக்கணும் வீட்டுக்கு வரணும் அப்படிங்குறதான் அதை சொல்லியிருக்காங்க வாஸ்துபடி அதாவது வாஸ்து படிங்கும் போது வீடோட அமைப்பு அதாவது மனையடி சாஸ்திரம் வந்ததுக்கு அப்புறம் தான் வாஸ்து பார்க்கணும் அப்படிங்கிற தன்மை இப்போ மனையடி சாஸ்திரத்தில் செலவு பொருத்தம் மூணாவது பொருத்தமாக வரக்கூடியது நாலாவது பொருத்தமாக யோனி பொருத்தம் வரக்கூடியது அந்த வீட்டுக்கு யோனி அந்த யோனி பொருத்தம் இருக்கணும்னு வச்சிங்களேன் நட்சத்திர பொறுத்த இருக்கணும் மாதிரி வார பொருத்த இருக்கணும் மாதிரி அங்கீஷ பொருத்தம் ஜாதி பொருத்தம் திதி பொருத்தம் அதுக்கடுத்து வருது ராசி பொருத்தம் வயது பொருத்தம் வயது பொருத்தம் அந்த வீட்டுக்கு ஆயுள் காலத்தை குடிக்கக்கூடியது அதாவது பொருத்தத்தில் பதினோரு பொருத்தம் இருந்தாலும்ங்க ஒன்று முக்கியமான பொருத்தம் வந்து கர்ப்ப பொருத்தம் நல்ல பொருத்தமாக இருக்கணுங்க அதில் வந்து கர்ப்பத்தில் வந்து ஒரு எட்டு விதமான கர்ப்பம் இருக்குதுன்னு வச்சுங்களேன் எட்டு விதமான பொருத்தம்னா கருட கர்ப்பம் இருக்குதுங்க புறா கர்ப்பம் இருக்குதுங்க அதுக்கடுத்து சிம்ம கர்ப்பம்னு இருக்குது அதுக்கடுத்து நாய் கற்பம்னு இது நாய் கற்பம்னா அதர்மம் அதெல்லாம் இருக்கக்கூடாது அஹ் அதுக்கு அடுத்து பசு கற்பம் மிக மிக நல்ல ஒரு லட்சுமி கடாசி உண்டாகும் காக கற்பம் காக்கையோட கர்ப்பம் அப்படிங்கிற தன்மை காக கற்பம் யானை கர்ப்பம் கழுதை கற்பம் இந்த மாதிரி கர்ப்பத்தில் எட்டு விதமான கர்ப்ப பொருத்தங்கள் இருக்குது இதெல்லாம் முக்கியமா நம்ம பார்க்கணும் அதுக்கடுத்து இந்த வீட்டுக்கு ஆதாயம் முக்கியமாக இருக்கணும் அதுக்கடுத்து வயது அந்த வீட்டுக்கு ஆயுள் காலம் முக்கியமாக இருக்கணும் இந்த மூன்று பொருத்தம் முக்கியமான பொருத்தங்கள் இந்த மூன்றும் நம்ம அவசியம் அந்த வீட்டுக்கு எதிர்பார்க்குன்னா மனையடி சாஸ்திரத்தை மூலயமா தான் பார்க்க முடியும் அதாவது மனை மனை மனைப்பொருத்தங்கிறது மனையடி சாஸ்திரத்தை வச்சு தான் இதை நம்ம தீர்மானிக்கணும்னு வச்சிங்களேன் இப்போ மனையடி சாஸ்திரம்னா நம்ம என்னப்போ எல்லா ஒரு டெய்ரி பஞ்சாங்கத்துலாம் கொடுத்துருப்பாங்க அதாவது மனையடி இத்தனை அடிக்குள்ளே இத்தனை அடி நன்மை இருக்கும் ஆறு அடி நன்மை ஏழடி ஏ ஏழடி அதர்மம் எட்டு அடி சரி இருக்காது அப்படிங்கிற ஒரு தன்மையெலாம் அந்த அடிக்கணவுகளாம் கொடுத்துருப்பாங்க அது நூறு அடி வரைக்கும் கொடுத்துருப்பாங்கன்னு வச்சுக்கிட்டேன் அந்த நூறு அடி வரைக்கும் நம்ம வந்து வீட்டோட உள் உள்புறமும் பார்க்கணும் வெளிப்புறமும் பார்க்கணும் ஒவ்வொரு சிலர் வந்து வீட்டோட உள்புறம் எடுத்துக்கிறாங்க வெளிப்புறம் எடுக்குவதில்லை அப்படிங்கிற மாதிரி நமக்கு வந்து ஆறடியிலேருந்து வாஸ்துவோட மனையடி சாஸ்திரம் ஆரம்பிக்குது ஆறு ஆரம்பிக்குது அந்த ஆறடிக்கு முன்னாடி இருக்கிறதெல்லாம் பிரச்சனை இல்லைங்க ஆறடிக்கு தான் ஆரம்பிக்கிது இந்த அளவு அளவை வந்து நம்ம வந்து இந்த நூலில் சர்வ சர்வார்த்த சிப்ப சிற்ப சிந்தாமணியில் இந்த நூலில் வந்து இந்த மனைக்கு உண்டான அளவுகளையும் அந்த நிலைப்பாட்டையும் மிக துல்லியமாக கொடுத்துருக்காங்க இது மாதிரி நீங்கள் ஒரு வீடு கட்டிங்கன்னா ஒரு வாஸ்து நிபுணரை வைத்து இந்த மனையடி சாஸ்திரம் தெரிஞ்சவங்கள வச்சு நீங்கள் வீடு அமைச்சுக்கிட்டிங்கன்னா அந்த வீட்டில் வந்து உங்களோட அளவு அளவு வச்சு அளந்து தான் அந்த வீடை கட்டணும் அப்படிங்கிற ஒரு தன்மை அளவு இல்லாமல் வீடு கட்டினா அது வந்து நமக்கு வந்து அலங்கோலமாக போயிடும் என்ற ஒரு தன்மை ஏன்னா வீடு கட்டி நிறைய பேர் விற்கிற சூழ்நிலாம் வந்துருன்னு வச்சுங்களேன் அது மாதிரி இந்த வாஸ்து படியும் மனையடி சாஸ்திரமும் ஜாதகப்படி முதல் ஜாதகத்தை பார்த்து கொள்ளுங்கள் உங்களோட ஜாதகத்தை பார்த்து நமக்கு இந்த காலகட்டம் வீடு கட்டுவது நல்லதா அப்படின்னா அது எந்த மாதிரி தசா ஒரு லக்கணத்துக்கு நாலாம் அதிபதி தசாதான் வீடுங்க நாலு கூட வந்தான் வீடுங்க நாலாம் இடத்த சொத்துங்கிற குறிக்கக்கூடிய இடமும் சொந்த முறை குறிக்கணும் வாகனத்தை குறிக்கக்கூடிய இடமும் அந்த நாலு கூடை திசை அதே மாதிரி எட்டு கூட திசை நமக்கு எதிர் விதமான விபத்தை கொடுக்கக்கூடியது அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடியதுலாம் எட்டு கூடிய திசை அப்போ எட்டாம் அதிபதி திசையில வீடு கட்டலாம் ஏன்னா நமக்கு வேற ஏதாச்சும் கஷ்டம் வர்றதுக்கு போல வீட்டில் வந்துட்ட கூட பிரச்சனை இல்லைன்னா வீடை கட்டிடலாம் அதே மாதிரி பன்னெண்டாம் அதிபதி விரையாதிபதி திசை சயான சுகமே தான் இருக்குது அந்த திசையில் வீடு கட்டலாம் அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா ஐந்தாம் மதிபதி திசை அதுலேயும் வீடு கட்டலாம் ஒன்பதாம் அதிபதி திசை அதிலே வீடு கட்டலாம் இந்த மாதிரி ஒரு தசா காலங்கள் அவங்களுக்கு நடக்கும்போது ஜாதக ரீதியாக அதோட பலாவலனை அறிந்து ஒரு ஜோதிரிகளை பார்த்து நீங்கள் அந்த காலகட்டத்தில் வீடு கட்டுவது நல்லதுங்க ஏன்னா நீங்கள் ஒரு வீடு கட்டுவது நமக்கு அதுக்கு வந்து ஒரு ஆயுள் காலம் நல்லாயிருக்கும் அந்த வீட்டோட நம்ம கட்டுறோமா அந்த வாயில் ஆயுள் காலங்கள் ஒரு குறைஞ்சபட்சம் நமக்கு ஒரு ஐம்பது வருஷத்துக்கு மாச்சி அந்த வீடு நல்லா இருக்கணும் நிலைக்கணும் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடை வைத்து ஜாதக ரீதியாக பார்த்ததுக்கப்புறம் மனை சாஸ்திரம் மனையடி சாஸ்திரம் பார்த்து அதுக்கப்புறம் வாஸ்து பார்த்து இது எல்லாமே ஒருத்தருக்கிட்டே நீங்கள் பார்க்கலாம் ஒன்று தனித்தனியாக பார்க்க தேவையில்ல ஜாதகம் பார்க்குறது கூட ஒருத்தர்கிட்ட பார்த்துடலாம் ஆனால் வாஸ்து பார்க்குறது மனையடி சாஸ்திரம் பார்க்குறது ஒருத்தருக்கிட்டே பார்த்துடலாம் அது தெரிஞ்சவங்களை வச்சு நீங்கள் வந்து உங்களோட வீட்டை அமைச்சுக்கிட்டிங்கன்னா வரைபடத்தை போட்டு ஏன்னா பிளானிங்கிறது வந்து தனியாக வந்துடும் இன்ஜினியரிங் கொடுத்துருவாங்க அது எலிவிஷன் டெக்ரேஷன்லாம் கொடுத்துருவாங்க ஆனால் நீங்கள் பேஸ் மட்டும் அளவு மட்டும் மனையடி சாஸ்திரப்படி குழி கணக்கு குளி பொருத்தம் அந்த குளி பொறிப்போ குளி பொருத்தத்தை பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு அதோடய அந்த பொருத்தம் என்ன பண்ண அதாவது உங்களுக்கு ஆயுள் காலம் அந்த வீட்டுக்கு இருக்குதா அந்த வீட்டுக்கு நல்ல வரவு இருக்குதா அந்த வீட்டுக்கு கர்ப்ப பொருத்தம் நல்லா இருக்குதா இப்படின்னு நட்சத்திர பொருத்தம் நல்லா இருக்குதா இப்படின்னு அந்த பதினோரு பொருத்தத்தையும் அந்த சதரடியில் முன்னேதாங்க பார்க்க முடியும் வேறு எதுவும் வாஸ்துலையெல்லாம் பார்க்க முடியாது வாஸ்துங்கிறது வீட்டோட அமைப்பை குறிக்கக்கூடியது வீட்டோடய அமைப்பு வந்து இப்போ ஹாலுங்கிறது பார்த்தீங்கன்னா முதல்ல நீங்கள் போகும்போது ஹால் அது வந்து நிறைய பேர் பார்த்தீங்கன்னா பதினாறுக்கு பதினாறு போடுவாங்க அதுக்கடுத்து பதினேழுக்கு பதினாறு போடுவாங்க அதுக்கடுத்து இருபதுக்கு பதினாறு போடுவாங்க இருபதுக்கு இருபது போடுவாங்க இருபத்தொன்றுக்கு இருபத்தொன்று போடுவாங்க அந்த மாதிரி அந்த ஹாலோட அமைப்புனால் அந்த அமைப்பை சொல்கிற இடம் எந்த ஒரு ஹால் போட்டாலும் ரூம் போட்டாலும் அந்த இதுக்கு வந்து ஒரு ரெண்டு ஜன்னல் வச்சுருனுங்க ஒரு நிலவு இருக்கணுங்க ஒரு ரூமாக இருந்தாலும் சரி ஒரு ஹாலாக இருந்தாலும் சரி கிச்சனாக இருந்தாலும் சரிங்க அதுக்கு வந்து ஒரு நடைபாதை வந்து ஒரு நிலவு இருக்கணும் ரெண்டு ஜன்னல் அதாவது ஜன்னல் வைக்கிற இடம் பார்த்திங்கன்னா எப்பொழுதுமே நீங்கள் வந்து ஒரு செவுத்து வைக்கிறீங்கன்னா கிழக்கு பார்த்து செவத்துலேயும் வடக்கு பார்த்து செவத்துலேயும் ஜன்னலம் இருப்பது நல்லதுங்க தெற்கு பார்த்து செவ்வ செவ் மேற்கு பார்த்து செவராக இருந்தாலும் அதை சார்ந்து அதாவது அதுக்கு வடக்கையும் அது கிழக்கையும் சார்ந்து இருப்பது நல்லதுங்க இந்த மாதிரி இந்த நிலைப்பாடில் தான் அந்த வாஸ்துங்கிறது அமைப்புங்கிறது கிழக்கு வடக்கு இந்த மாதிரி ஓப்பன் பேஸு விடுறது ரொம்ப ரொம்ப நல்லது தெற்கு மேற்குலேயெலாம் அதிகம் ஓப்பன் பேஸு விடக்கூடாது அதுதான் வந்து சாஸ்திரத்தில் சொல்லப்பட்ட வாஸ்தில் சொல்லப்பட்ட உண்மை அதே மாதிரி வீட்டுக்கு வந்து எப்போதுமே வெளிச்சம் இருக்கணுங்க வெளிச்சம் வரணும் காத்தோட்டம் நல்லா வரணுங்க காற்று உள்ளே வந்தால் தான் அந்த வீட்டுக்கு வந்து நல்ல ஒரு பேடு வைப்ரேஷனாக போய் நல்ல வைப்ரேஷன் கிடைக்கும் வெளிச்சம் கிடைக்கணும் இந்த மாதிரி எல்லாமே அந்த வீட்டுக்குள்ளே வந்து போகிற மாதிரி அந்த வீட்டுக்கு அமைப்பை விடுறதா வாஸ்து முறையை அமைப்புங்க இந்த வாஸ்து முறைப்படி கட்டுவது என்னென்னா நம்ம வீட்டை அங்கங்கே இந்தந்த இடங்க நம்ம எப்படி ஒரு இடத்த ஒரு ஒழுங்காக இருக்கணும்னு சொல்கிறோம்ல நம்ம ஒரு மனிதனோட முகம் எப்படி ஒரு கண்ணு ரெண்டு கண் இருக்குது ஒரு வாய் இருக்குது ரெண்டு காது இருக்குது அதாவது இருக்கிற இடத்துல இருந்தால் தான் நல்லதுங்கிற மாதிரி இந்த வாஸ்துங்கிறது அமைப்புங்கிறது கிச்சன் கிச்சன் இடத்துல தான் கிச்சன் அக்னி மூலையில் தான் இருக்கணும் பெட்ரூம் வந்து பழனி மூலை ராகு மூலைன்னு சொல்லக்கூடிய தென்மேற்கு மூலையில் தான் பெட்ரூம் அமைக்கணுங்க அதுதான் குபேர மூலைன்னு சொல்லுவாங்க பழனி மூளைன்னு சொல்லுவாங்க ராகுவோட மூலைன்னு சொல்லுவாங்க அதெல்லாம் வந்து தென்மேற்கு மூலையில் வந்து பெட்ரூம் இருப்பது நல்லது அது சென்டர் மத்தியில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு டைனிங் ஹால் இருப்பது நல்லது அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இந்த வாயு மூலைன்னு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அங்கே வந்து ஒரு மாஸ்டர் பெட்ரூம் அதாவது வந்து போகிறவங்க தங்குற மாதிரி ஒரு மாஸ்டர் பெட்ரூம் குழந்தைங்க பெட்ரூம் வாயு மூலையில் வைக்கலாங்க அதெல்லாம் ஒரு சிறப்புங்க அதே மாதிரி வாயு மூலையில் பாத்ரூம் அமைச்சுக்கணும் எந்த ஒரு பெட்ரூமுக்கும் வாயு மூலையில் பாத்ரூம் அமைச்சுக்கணும் ஹாலில் பார்த்திங்கன்னா ஒரு ஹால் இருக்குதுன்னா அந்த ஹாலில் வந்து அதாவது குபேர மூலையில் பூஜனம் வைக்கணும் அதாவது சென்ற மையத்தில் குபேர மூலை வருங்க அந்த மூலையில் வந்து பூஜனம் வச்சுக்கலாம் இதெல்லாம் வாஸ்துப்படி உள்ள அமைப்புன்னு வச்சுங்க வாஸ்துப்படி உள்ள அமைப்புகள் வந்து இந்த மாதிரி அமைச்சுக்கிறது நல்லது அதாவது எந்த ஒரு அமைப்புமே அந்த வாஸ்துப்படி இந்தந்த இடத்துலிக்கு இது இது இருந்தால் நல்லது அக்னி மூலையில் அக்கணி சார்ந்த பொருள்களும் அதே மாதிரி பெட்ரூம் சார்ந்த பெட்ரூமில் வந்து நம்ம வந்து ஒரு ஒரு அந்த இடத்துலிக்கு ஒரு படுக்கக்கூடிய இடமும் அதே மாதிரி கஜானா அறையும் பழனி மூளை சைடில் குபேர மூலையில் வச்சிடலாங்க பீரோ வைக்கிறதுலாம் அந்த மூலையில் வைப்பது சிறந்தது இந்த மாதிரி ஒவ்வொரு நிலைப்பாடையும் நம்ம அந்த வீட்டில் வைக்கும்போது வாஸ்துப்படி நம்ம பார்த்து வச்சுக்கிறோம் அதே மாதிரி நம்ம போட்டிக்காலும் பார்த்தீங்கனாலும் அந்த போட்டிகள் வந்து எப்பவுமே அந்த நம்ம வந்து போட்டிகளோட அகலம் அந்த கால் எந்த அகலத்தில் இருக்குதோ அந்தளவுக்கு போட்டிகளை வச்சுப்போது நல்லது அந்த தனி ஷெட்டெல்லாம் இப்போ கார் ஷெட்டெலாம் வந்து போட்டிகள் நிலவுக்கு நேர் நிறுத்துவாங்க நிலவுக்கு நேரில் நிறுத்தக்கூடாதுங்க அது கொஞ்சம் தள்ளி வாயு மூளை செயல் தான் அடிக்கடி எடுத்துகிட்டு போக முடியும் ஈசானி மூலையில் ரொம்ப வெயிட்டை வைக்காதீங்க எப்பொழுதுமே நிறைய பேர் வீட்டில் வாகனத்தை வந்து ஈசானி மொழியிலேயே நிறுத்திடுவாங்க அந்த மாதிரி ஈசானி மூலையில் ஒரு போட்டிகள் போட்டாலும் அந்த இடத்துல கனரக வாகனத்தை நம்ம கார்டு அதே நிலவுக்கு நேரில் நிறுத்தக்கூடாது அது ஒரு குத்தலாக வருங்க தள்ளி நிறுத்திக்கலாம் அவனுக்கு தப்பு ஜனலாம் ஒட்டி நிறுத்திக்கலாம் வாயு மூளை போய் சைடு நிறுத்திக்கலாம் இந்த மாதிரி அந்த வீட்டோட கிழக்கு பார்த்து வீடாக உங்களுக்கு வடக்கு பார்த்த வீடாக தெற்கு பார்த்த வீடாக அந்த அந்த இடத்துல வந்து அந்தந்த சாஸ்திரப்படி இந்தந்த இடத்துலேயும் இது இருக்கணும் அப்படிங்கிறத நம்ம சொல்லிடுறாங்க அதை அவங்க பயன்பாட்டில் படும்போது இதெல்லாம் கொஞ்சம் ஒழுங்கு பண்ணி வச்சுக்கணும்னு அதே மாதிரி ஈசானி மொழியில் வந்து குப்பையை கூட்டி குப்பை கூட வைக்கிறது அந்த இடத்த அசிங்கம் பண்ணி வைக்கிறதுலாம் எந்த வீட்லேயும் கூடாது வெளி இடமா இருந்தாலும் சரி உள்ள இடமா இருந்தாலும் சரி சுத்த பத்தமாக வச்சுக்கணும் அப்போ வாஸ்துங்கிறது நம்ம வீட்டை வந்து நல்ல பராமரிப்பு முறைப்படி அது ஒழுங்காக கொள்வது வாஸ்தோட குற்றம் பேசாதுங்க அது மாதிரி வாஸ்து முறைப்படி வீடு கட்டுவது வாஸ்து முறைப்படி வீட்டை அமைத்துக்கொள்வதும் அது வந்து உங்களுக்கு ஒரு யோகத்தை கொடுக்குங்க அதே மாதிரி லக்ஷ்மி கடாட்சம் கிடைக்கும்னு வச்சுங்களேன் என்னதான் நம்ம எதெல்லாம் இருந்தாலும் முதல் படி என்னென்னு கேட்டால் ஜாதகம் உங்களோட ஜாதகப்படி வீடு வீடு இந்த காலகட்டத்தில் கட்டலாமல் என்பது முதல் ஜாதகத்தை பார்த்துங்க அதுக்கடுத்து உங்களோட வீட்டோட மேப்பு அதாவது வீட்டோட பிளாட் பிளாட்டு நீங்கள் எப்படி வேணாலும் ஒரு அஞ்சு இருக்கலாம் மூணு சென்ட் இருக்கலாம் இது எப்படி வேணாலும் இருக்கலாம் கிராஸில் இருக்கலாம் எந்த அமைப்பில் வேணாலும் இருக்கலாம் அது வாஸ்து மனையடி சாஸ்திரப்படி அளந்து அதை சதுரிச்சு குழி பொருத்த பார்த்து நீங்கள் வீடு கட்டிட்டீங்கன்னா அந்த பிளாட்டில் என்னென்ன ஒரு பிரச்சனை இருந்தாலும் அதெல்லாம் முடியடிக்கக்கூடிய தன்மை உங்களுக்கு அந்த மனை பொருத்தங்கிறது சால சிறந்ததுங்க மனை மனைப்பொருத்தம் பார்க்காம நீங்கள் எந்த ஒரு அமைப்பு அமைச்சாலும் அது சிறப்பு இருக்காது அதனால் மனை பொருத்தம் ஒவ்வொரு வீட்டுக்கும் அவசியம் பார்க்க வேண்டும் இதை வந்து பழங்காலத்துக்கு முன்னாடியே சர்வார்த்த சிற்ப சிந்தாமணி என்ற நூலில் மிக அற்புதமாக அதில் வந்து சொல்லி வச்சுட்டு போயிட்டாங்க அதை வைத்து தான் ஃபாலோ பண்ணி நிறைய பேர் செஞ்சிட்டு இருக்காங்க நானும் அதை வச்சு தான் நிறைய வீடு கட்டியிருக்கிறேன் கட்டின அனுபவத்தில் வச்சு தான் உங்களுக்கு இந்த பதிவையும் சொல்கிறேன் ஏன்னா நமக்கு ஜாதகமும் ஒரு எந்த காலகட்டத்துல ஏன்னா வாஸ்தெல்லாம் பார்த்து வீடு கட்டினவங்க கூட சில பேர் லாஸ் ஆகியிருக்காங்க அவங்களுக்கு ஏன் ஆகுதுன்னா ஜாதகம் பலன் அந்த காலகட்டத்தில் அவங்களுக்கு சிறப்பு போயிடும் அதனால் ஜாதகம் தான் ஃபஸ்ட்டு ரெண்டாவது அந்த இடத்தோட மனை பொறுத்த முக்கியம் மனையடி அளவை கொண்டு தான் நம்ம அமைக்கணும் அதுக்கப்புறம் வாஸ்து பார்த்துக்கணும் இதெல்லாம் பார்த்து நீங்கள் செய்வது உங்களுக்கு அந்த வீடு நீண்ட நாள் வருங்க யோகத்தையும் கொடுக்கும் அதே மாதிரி அந்த வீட்டில் போகும்போது ஒரு நிம்மதியை நீங்கள் இருக்கலாம் இதெல்லாம் நான் எதுக்காக உங்களுக்கு இந்த பதிவு சொல்கிறேன்னா இந்த மாதிரி ஒரு அனுபவம் நான் உணர்ந்த கருத்துக்களை நான் அந்த உண்மை நிலையை தெரிஞ்ச விஷயத்தை வரும் நேயர்களுக்கு இதெல்லாம் ஒருத்தர் கேட்குறாங்க கேட்கறதுனால ஒரு வீடியோ பதிவு கொடுக்குறானுக்காக இந்த யூடியூப் நேயர்களுக்காக இந்த பதிவை பதிவு செய்கிற நண்பர்களை அனைவரும் இது கேட்டு பயனடிங்கள் அதே மாதிரி நீங்கள் வீடு கட்டும்போது உங்களுக்கு அருகாமையில் உள்ள ஒரு ஜோதிடரே அதே மாதிரி மனை பொருத்தத்தை பார்க்கும்போது மனையடி சாஸ்திரம் வாஸ்து சாஸ்திரம் தெரிஞ்சவங்கள வச்சு நீங்கள் ஃபஸ்ட்டு அரை மணிலே இதை வந்து செஞ்சிட்டிங்கன்னா அந்த வீட்டில் எந்த ஒரு தோஷமும் இருக்காது இதுதான் உங்களுக்கு வந்து ஒரு வழிகாட்டுதல் ஏன்னா ஜோதிடம் என்பது வழிகாட்டுதல் இதுபடி நீங்கள் செய்யும் போது உங்களுக்கு எந்த தோஷமும் இருக்குதா இருந்தாலும் அதை நிவர்த்தி பெறக்கூடிய தன்மையாக இருக்கும் அதாவது எந்த ஒரு வீடு கட்டுறதுக்கு முன்னாடி இதை ஃபர்ஸ்ட் செஞ்சுட்டு உங்கள் வீட்டு வேலையை ஆரம்பிங்க உங்கள் வீடு நல்லபடியாக வேலை முடிஞ்சு நல்ல சுபமாக வாழலாம் வாழ்க வளம்புடன் பரமத்தி வெள்ளுவன சந்திரன் கடவுள் அருள் டிவியை பார்த்த மிக்க நன்றிகள் மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் அருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்